RSSல ஒரு வயசாச்சுன்னா அவங்க போயிடணுங்கிறது அவங்க வச்சுருக்காங்க. அது வாஜ்பாயாக இருந்தாலும் போய் தான் ஆகணும், அத்வானியாக இருந்தாலும் போய் தான் ஆகணும். அது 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 மாதிரி இப்போ வந்து இவருக்கு சொல்லிட்டதான் கேள்வி.
ம்.
உடனே அவருக்கு அப்போ தான் ஞாபகம் வந்து RSS மூலமாக தான் நம்ம வந்தோங்கிறது அவருக்கு ஞாபகம் வந்தது. போய் அங்கே சரண்டர் ஆகிட்டார். என்னை கொஞ்சம் பாருங்க, இதனே ஒரு நித்யானந்தா ஒரு நாடு உருவாக்கிட்டாருன்னு, அடே இதே நம்ம மேப்பில் இல்லையே அப்படின்னு சொல்லி modi பார்த்துக்கிட்டு இருக்கிற மாதிரி போட்டாங்க.
ம்.
விட்டுருந்தா நித்யானந்தா நாட்டுக்கு போயிட்டுருப்பார். வைகோபால்சாமி நல்ல பேர் வச்சார். இந்த தடவை பாஜக வந்து மைனாரிட்டி கவர்மெண்ட்டாக மாறுறதுக்கு காரணம் யோகி ஆதித்யநாத்துக்கிட்ட amitshahவும் modiயும் பண்ண தப்பு தான்.
modi.
உத்தரப்பிரதேச தோற்று போயிட்டார், ஆட்சிக்கு ஆட்டம் காண வச்சுட்டார். என்னை முறைச்சனா நீ அங்கே உட்காந்துருக்க முடியாது. இன்றைக்கி வந்து நிதிஷ்குமாரையும் சந்திரபாபு நாயுடையும் நம்பி உட்கார வேண்டிய நிலைமைக்கு போயிடுச்சு. modiயும் amitshah வந்து யோகி ஆதித்யநாத்துக்கு எந்த முக்கியத்துவம் கொடுக்காம ஓரம் கட்டிக்கிட்டே இருந்தாங்க. உத்தரப்பிரதேசத்தை தாண்டிக்கிட்டு உங்களால் ஒன்றும் பண்ண முடியாதுங்கிறது வேறு விஷயம். ஆதித்யநாத் வரக்கூடாதுங்கிறதுல அவங்க பர்டிகுலரான
retrolux நெஞ்சங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கார்த்திக். இன்றைய பொலிட்டிக்கல் பல்ஸ் நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருப்பவர் மருத்துவர் மற்றும் அரசியல் விமர்சகர் திரு kantharaj அவர்கள். வணக்கம் சார். நாக்பூரில் RSS உடைய அந்த 100வது ஆண்டு வந்து கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. இப்போ நாக்பூருக்கு பல வருடங்கள் கழித்து modi அவர்கள் அங்கே போய் பார்க்குறாரு. நேற்றைய தினம் போய் அந்த RSS உடைய அந்த நாக்பூர் ஆஃபீஸ்க்கு போய் அங்கே இருக்கக்கூடிய தலைவருக்கு பூவெல்லாம் அணிவிச்சு வச்சிருக்காரு. என்ன நடந்துகிட்டு இருக்கு சார்? எதனால் இப்போ நாக்பூருக்கு பயணம் மேற்கொண்டிருக்காரு?
RSSல ஒரு வயசாச்சுன்னா அவங்க போயிடணுங்கிறது அவங்க வச்சுருக்காங்க. அது வாஜ்பாயாக இருந்தாலும் போய் தான் ஆகணும், அத்வானியாக இருந்தாலும் போய் தான் ஆகணும். அது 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 மாதிரி இப்போ வந்து இவருக்கு சொல்லிட்டதான் கேள்வி.
ம்.
உடனே அவருக்கு அப்போ தான் ஞாபகம் வந்து RSS மூலமாக தான் நம்ம வந்தோங்கிறது அவருக்கு ஞாபகம் வந்தது. போய் அங்கே சரண்டர் ஆகிட்டார். என்னை கொஞ்சம் பாருங்க அப்படின்னு கேட்டிருக்காரு.
ம். இல்லை, ஏற்கனவே இவங்களுக்கும் அவங்களுக்கும் நிறைய பிரச்சனைகள் போயிட்டு இருக்கு.
அவங்க அங்கெல்லாம் வந்து நீங்கள் மோகன் பகவத் தாங்க தலைவர். அவர் சொல்லி அதை சொல்லிட்டாங்க, ஏற்கனவே போன தடவை சொல்லிட்டார், 2 டேர்ம் இருந்துட்டேன்ட்டார்.
ம். இல்லை, ஏற்கனவே இப்போ பாஜகவுக்கு தலைவர் இல்லைன்ற ஒரு பிரச்சனை வேற போயிட்டு இருக்கு.
அப்போ அவங்க அதெல்லாம் தேர்ந்து இவர் எப்படி என்னவா இருந்தார்? இவர் modi அவர் எப்படி உள்ளே வந்தார்? அத்வானியாக கூப்பிட்டு வந்தார். வாஜ்பாய் க்ளீனாக சொன்னார், நம்முடைய இயக்கத்துடைய பேரெல்லாம் குட்டிச்சோறு பண்ணுவோம் ஜாக்கிரதைன்னு எவ்வளோ வான் பண்ணார். வாஜ்பாய் ஓரம் கட்டணும்னு நினைக்கிறதுக்காக அவரை கூட்டிகிட்டு வந்தார். இவரையும் சேர்த்து ஓரம் கட்டினார். அவர் கும்பிடுறாரு இப்படி, திரும்பி கூட சட்டப்படலையே. அப்போ தான் புரிஞ்சுது வாஜ்பாய் சொன்னது எவ்வளோ பெரிய விஷயம்னு. அட்ரஸ் எல்லாம் வீட்டில் உட்காந்துருக்காரு. யார் போய் அவரை பார்க்குறாங்க? வாஜ்பாய் இருந்தவரெலாம் பதவி விட்டு போனால் கூட அவருக்கான கௌரவம் மற்றவங்கெல்லாம் சேர்ந்து கொடுத்தாங்க. அத்வானி இன்றைக்கி உயிரோடு இருக்காது தெரியுமில்ல. யாராவது சீந்துறாங்களா, அவரை பற்றி பேசுகிறாங்களா பார்த்தீங்களா? அது மாதிரி ஆகிட்டார்.
ஸோ அது அந்த மாதிரி தான் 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 நிலமை போயிடக்கூடாதுக்காக ஏதாவது பாருங்கள், கொஞ்சம் உல்லாசமாக வாழ்ந்துட்டு அந்த உல்லாசத்தை
இல்லை, amitshah modi அவர்களுடைய அந்த அரசியல் அப்படின்றது ரொம்ப அதிகமாயிட்டே இருக்கு. அதை கண்ட்ரோலுக்கு கொண்டு வரணுன்றது காரணத்துக்காக தான் RSS மறுபடியும் உள்ள வந்து இறங்குது அப்படின்றது.
RSS இப்போ ரெண்டு பேருக்கு டைம் வந்துருச்சுங்க.
ம்.
ரெண்டு பேரும் அந்த அதாவது வாசலுக்கு கொண்டுட்டாங்க.
அவங்க ஒரு 75ன்றது அவங்களோட கட் ஆஃபாக இருக்கு.
அந்த அந்த வயசில் அவங்க காம்ப்ரமைஸ் பண்ணுறதே இல்லை.
75 வயசு.
எப்போ ஏற்பட்ட ஆளாக இருந்தாலும் போய்த்தாங்க.
ம்.
அது அது வந்துருச்சு அவங்களுக்கு, ரெண்டு பேர்த்துக்கு அந்த டைம் வந்துருச்சு. அதான் கெஜ்ரிவால் சொன்னார், நீ எத்தனை வருஷம் இருந்துருவேன்னாரு. அதாவது நான் இருப்பேன் நீ இருப்பியார் பார்த்துட்றேன் அப்படின்னு தானே போயிட்டார். ஏன்னா கெஜ்ரிவால் தான் modi யை கொண்டு வந்தவர். அவரும் அண்ணாச்சாரியம் தான் இந்தியா பூரா சுற்றி அவங்க ரெண்டு பேர்த்தையும் கொண்டு வந்தவங்க. அவங்கக்கிட்ட இவங்க ஆடினாங்க. சரி, அவர் கெஜ்ரிவால் சரி ரைட்டு என்ன வெளியே அனுப்பிச்சு நான் போகிறேன் அப்படிங்கிற மாதிரி போய் அவர் என்ன குழி வெட்டிக்கிட்டு இருக்காருன்னு யாருக்கு தெரியும். உன்னுடைய நாட்கள் என்ன படுகின்றன்னு போயிட்டார். அதுதான் இன்றைக்கி மோகன் பகவத்தை நீங்கள் வெளியே போனாக்க போய்தான் ஒன்றும் பண்ண முடியாது.
ம். அவர் ஒரு பிரதமர், அவரை தாண்டி உங்களால் எதுவும் எதனால் அவ்வளோ பவர்ஃபுல் அவங்க?
அதெல்லாம் நீங்கள் ஒன்றும் பண்ண முடியாது. அவங்க ஆர்கனைசேஷன் அந்த மாதிரிங்க. அந்த மாதிரி அது அவங்க கால்லையும் விழுவாங்க, கழுத்தையும் பிடிப்பாங்க. வெள்ளைக்காரனை ஏற்று அவங்க ஒரு வார்த்தை கூட அவங்க பேசல. சாவர்கார்னு தான் அவர் தான் ஆரம்பித்தவர். கொண்டு போய் அந்தமான் தீவில் வச்சாங்க. அவர் எழுதி கொடுத்த மன்னிப்பு கடிதம் வந்து 2 வால்யூம் போடலான்றாங்க. என்னை விட்டுடுங்க என்னை விட்டுடுங்கன்னு அவர் எழுதி கொடுத்த கவிதெல்லாம் புக்கு போட்டாக்கா 2 வால்யூம் போடலாம் அப்படின்னா அவ்வளோ மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்து வெளியே வந்தவர். அப்படிப்பட்ட ஆளுங்க. அதெல்லாம் காலில் விழுவுனா உடனே விழுந்துருவாங்க.
கிட்டத்தட்ட அவர் ஆட்சிக்கு வந்து இது ஒரு 10 வருடங்களுக்கு முடிஞ்சிருச்சு. இது 11 வருடம் இல்லை, அதுதான் இப்போ 11 வருடங்கள் கழித்து தான் அந்த இடத்துக்கே அவர் வந்து நாக்பூர்ன்ற ஒரு இடத்துக்கே போறாரு, அந்த RSS தலைமை இடத்துக்கே போறாரு அப்படின்னும் போது.
அந்த டேர்மும் அவர் 2 டேர்ம் தான் இருக்க விடுவாங்க. இதுவரையிலும் அவர் வந்து இந்தியாவே அவர் இன்னும் சரியாக சுற்றி பார்க்கலையே. அவர் எந்தெந்த நாட்டுக்கு போனார், எந்த நாட்டில் இருக்காருன்னு ஒரு சமயத்தில் அவர் எந்த நாட்டில் இருக்காருன்னு கூட யாருக்குமே தெரியாமல் பிடிச்சிடல. ராகுல் காந்தி அழகாக சொன்னார், welcome to our prime minister to India அப்படின்னாரு பார்லிமெண்ட்டில். எப்போ தானே வந்தார். பார்லிமெண்ட் இருக்கும்போது அவர் எந்த ஊர் எந்த நாடு யாரும் கண்டுபிடிக்க, அவர் போன நாடுகள்லாம் யாருக்கும் உலகத்துக்கே தெரியாத நாடுகளுக்கெல்லாம் போயிட்டாங்க. என்ன போட்டாங்கன்னா, இதனே ஒரு நித்யானந்தா ஒரு நாடு உருவாக்கிட்டாருன்னு, அடே இதே நம்ம மேப்பில் இல்லையே அப்படின்னு சொல்லி modi பார்த்துக்கிட்டு இருக்கிற மாதிரி போட்டாங்க. விட்டுருந்தா நித்யானந்தா நாட்டுக்கு போயிட்டுருப்பார். வைகோபால்சாமி நல்ல பேர் வச்சார். பிஎம்னாக்கா நாங்கள் பிரைம் மினிஸ்டர்னு நினச்சோம், அப்புறம் தான் தெரியுது பிக்னிக் மினிஸ்டர்னு. நல்லா பார்லிமெண்ட்டு பேசு. இப்போ பிரைம் மினிஸ்டர் இருக்கிற பிஎம்னா பிரைம் மினிஸ்டர் நினச்சோம், இவர் is become a picnic minister. இந்தியாவிலே அவர் இருந்தது இல்லையே, இப்போ தான் இருக்குது. இப்போ தான் நாக்பூர் கீக்பூர்லாம் போயிட்டுருக்காரு. இன்னும் பல ஊர்களை அவர் பார்த்ததே இல்லை, இந்தியாவில் பார்த்ததே இல்லை. போய் பார்க்கணும்.
இல்லை, yogi adhithyanath அங்கே எடுத்துட்டு போகணும், ஒரு தலைவராக ஆக்கணும், RSS தலைவராக அந்த பிஜேபியின் தலைவராக ஆக்கணும்னு விருப்பப்படுறாங்க.
அவர் தான் வருவார். அவர் வர்றாருங்கிறதுனால தான் அவர்கிட்ட தோல்விகளை கொடுத்தது தானே காரணம்.
ம்.
இந்த தடவை பாஜக வந்து மைனாரிட்டி கவர்மெண்ட்டாக மாறுறதுக்கு காரணம் யோகி ஆதித்யநாத்துக்கிட்ட amitshahவும் மோடியும் பண்ண தப்பு தான்.
modi
உத்தரப்பிரதேச தோற்று போயிட்டார், ஆட்சிக்கு ஆட்டம் காண வச்சுட்டார். என்னை முறைச்சனா நீ அங்கே உட்காந்துருக்க முடியாது. இன்றைக்கி வந்து நிதிஷ்குமாரையும் சந்திரபாபு நாயுடையும் நம்பி உட்கார வேண்டிய நிலைமைக்கு போயிடுச்சு. இல்லை, போன தடவை மாதிரி இப்போ தைரியமாக பேச முடியலையே. போன தடவை போங்கடான்னுட்டு இருந்தாங்க, இந்த தடவை நடுங்கிறாங்களே. அது அந்த மொய்த்ரான்னு ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர், Modi don't run away, please listen, come on, don't run away, don't worry, please come on கமானுங்குது. இப்படியா ஒரு பிரைம் மினிஸ்டர் எந்திரிச்சு அது எதிர்த்து பேசுறதுக்கு தைரியம்லாம் எந்திரிச்சு ஓடுறாரு. அதை வேற காட்டுறாங்க அந்த கேமரா மாதிரி. அந்த ஆள் தெரியாதனமாக பிடிச்சிவிட்டா கட்ட கட்ட கட்டன்னு அவதி அவதியாக ஓடுறாரு வெளியே. இப்படியெல்லாம் ஒரு பிரைம் மினிஸ்டர் நமக்கு இருக்கிறாரு. அது டைம் வந்துருச்சு. இப்போ வேறு வழியில் நாக்பூருக்கு போய் தான் ஆகணும், ஹெட் குவார்ட்டர்ஸ்கிட்ட பேசி தான் ஆகணும். எனக்கு ஏதாவது
இப்போ ஒரு சமாதானத்துக்கு வருவாங்களா இல்லை அது மீண்டும் அவர்
தெரியாது தெரியாது. ஒரு வேளை
இல்லை? ஏன்னா இந்த எலெக்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறமே மோகன் பகவத் நிறைய ஒரு காட்டமான விமர்சனத்தெல்லாம் வச்சிருந்தாரு.
நிறையா வச்சார்.
அவர் இந்த நிறைய இடங்கள்ல கூட்டா சேர்ந்து செயல்படலை, அதனால தான் இந்த மாதிரி ஒரு தோல்வியை வந்து சந்திச்சிருக்கோன்ற மாதிரியான விஷயங்கள்லாம் சொல்லியிருந்தாரு. இப்போ யோகி ஆதித்யநாத்துக்கும் நிறைய அங்கே வந்து சிபாரிசு பண்றதாகவும் யோகி ஆதித்யநாத்தை பாஜகவின் தலைவராக மாற்றும் முயற்சியிலையும் ஈடுபடுறாரு அவரு.
அப்படித்தான் அதுதான் அன்னைக்கு இருந்து. அதனால தான் நம்ம மோடியும் amitshah வந்து யோகி ஆதித்யநாத்துக்கு எந்த முக்கியத்துவம் கொடுக்காம ஓரம் கட்டிக்கிட்டே இருந்தாங்க. உத்தரப்பிரதேசத்தை தாண்டிக்கிட்டு உங்களால் ஒன்றும் பண்ண முடியாதுங்கிறது வேறு விஷயம். ஆதித்யநாத் வரக்கூடாதுங்கிறதுல அவங்க பர்டிகுலராக இருந்தாங்க.
இப்போ அவங்களுக்கு பெரிய பிரச்சனையா இருக்கா இந்த தலைவர் பதவின்றது?
அதுக்காக தான். ஆமாம் ஆமாம், அது ஆமாம் ஆமாம் ஆமாம், அது ஐயோ ஆதித்யநாத் அவங்களுக்கு பெரிய சவாலாக மாறிட்டார்.
பெரிய பிரச்சனையா இருக்கு. ம்
அதனால தான் அவருக்கு வந்து எந்த வகையான இதையும் காட்டாமல் அவரை எவ்வளோ அமுக்க முடியுமோ அமுக்க பார்த்தாங்க. அவர் மேலே வந்துக்கிட்டு தான் இருக்கார். தண்ணி காட்டி விட்டார்ல. இந்த அளவு நான் ஒரு மைனாரிட்டி கவர்மெண்ட்டுகளை உட்கார வச்சு மோடியை வெளிநாட்டுக்கு போக விடாம பண்ணிவிட்டார்ல. ஊரில் இருக்கிற ஆளாக அவர். எப்போவாது ஒரு சண்டே அந்த மாதிரி ஞாயிற்றுக்கிழமை லீவுக்கு நாளில் தான் இந்தியாவுக்கு வந்துக்கிட்டு இருந்தார். அப்படிப்பட்ட ஆள் இங்கேயே இருக்கிறார். ரொம்ப நாளாக இங்கே இருக்கார். எங்கே பாருன்னு போவோம், அதில் தெரில. வெளியே போனால் ஆதித்யநாத் வந்துடுவார். அந்த அளவுக்கு பயம் வந்துருச்சு.
ம் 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 இல்லை, என்ன மாதிரியான பிரச்சனைகள் அவங்களுக்கு இருக்கும் சார்? இவங்க இப்போ ஒருவேளை yogi adhithyanath அங்கே போனாங்கன்னா இவங்க ரெண்டு பேருக்குமான பிரச்சனைகள் என்ன?
இப்போ அத்வானி என்ன பிரச்சனையில் இருக்கார், அவ்வளோதான்.
அதேதான்
அந்த முன்னாள் பிரதம மந்திரிகள் வீடுன்னு ஒரு ரோடு இருக்குது. அதில் ஒரு வீடு பார்த்துட்டு தான் சொல்கிறாங்க மோடிக்கு.
அவருக்காவது பிரைம் மினிஸ்டர் வீடு, amitshahவுக்கு
இது amitshahவுக்கு அது பின்னாடி அவங்களுக்கெல்லாம் அந்த ஏதோ ஒரு அந்த எக்ஸ் மினிஸ்டர் வீடுங்கள்லாம் வரிசையாக இருக்குது.
எக்ஸ் மினிஸ்டர்ஸ் ஏதாவது ம்
அதில் எல்லாம் கொடுப்பாங்க.
ம் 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 அதில் ஒரு வீடு கொடுத்து அவங்களையும்
அது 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 ஒரு ஏரியா இருக்குது, அங்கே கொடுப்பாங்க.
ம் ம் இல்லை, இந்த இதை அவங்களால பிரேக் பண்ண முடியாது, அந்த ஏஜ் கேட்டகரி, இந்த தலைமை பதவி அப்படின்ற விஷயத்த.
அது அது அவங்க தான் முடிவெடுக்கணும்.
ம்
அதாவது இந்த கட்சி ஆரம்பிச்சதுலேருந்து சிலதெல்லாம் அவங்க திட்டவட்டமாக இருக்காங்க. அரைக்கால் சட்டை, காக்கி சட்டை, ஒரு அந்த இதை போட்டு ஒரு கையில் கழுத்தில் கட்டிக்கிறது, ஒரு குல்லா வச்சுக்கிறது, அதெல்லாம் இன்றைக்கி அவங்க மாற்றலையே, அப்படியே தானே வச்சுக்கிட்டு இருக்காங்க.
வெள்ளை சட்டை காக்கி. ஆனால் இந்த தலைமை பதவின்றது ஒரு பெரிய பிரச்சனையா பாஜகக்குள்ள
அவங்க தேர்ந்தெடுத்துட்டாங்க. இவரை வெளியே அனுப்புறதுக்கு நேரம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க, அவ்வளோதான். அது அந்த 75 முடிஞ்ச உடனே அவரை
பிரதமராகவேவா இல்லை?
பிரதமர்னு பார்க்காதீங்க, மோடிங்கிற RSSஐ வெளியே அனுப்பிச்சிருவாங்க, அவ்வளோதான். அவர் பிரதமராக இருக்கார், அவ்வளோதான்.
ரைட் சார், கண்டிப்பாக தொடர்ந்து பேசலாம். மிக்க மகிழ்ச்சி, நன்றி.